ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமர் ஒருத்தவங்க இந்த சாரீ நல்லா இருக்குக்கா, எனக்கு ஆர்டர் போட்டு வாங்கி கொடுங்கக்கான்னு சொல்லி யூடியூப்லேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. யூடியூப்பை பார்த்துட்டு அந்த சாரீ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பியிருந்தாங்க. நானும் அந்த சாரியை ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துருந்தேன். பாருங்கள், அந்த சாரீ வந்துருச்சு. சாரீ கலெக்ஷன் நல்லா இருக்குக்கா, சூப்பராக இருக்குது, கலரும் நல்லா இருக்குது, ஃபோட்டோவில் நீங்கள் போட்டிருந்த மாதிரி தான் எனக்கு நேர்லேயும் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கல்யாணி காட்டன் சாரீ. பாருங்கள், சாரீ சூப்பராக இருக்கும். க்ரீன் கலர் பார்ட்ரு வந்து முந்தியும் பார்டரும் கொடுத்து வெங்காய கலரில் உங்களுக்கு ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே வெங்காய கலர் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், இந்த சாரீ வீடியோ. உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் மறுபடியும் வேணால் இந்த வீடியோ போடுறேன். கலெக்ஷன் நிறையா இருக்குது, இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. ரொம்ப கம்மியான ரேட்டு தான் கல்யாணி காட்டன் சாரீ. புடவை வந்தோடனே அவங்க சூப்பராக இருக்குக்கான்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், முந்தி பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு, கலரும் சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சாரீ வேணும்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இப்போ அதில் எந்தெந்த கலர் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள். இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோவில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு நேரில் வரையிலையும் இருக்கும். முத்துஸ்ரீ சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு 5 டேஸில் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். online payment தான், ரொம்ப கம்மியான ரேட்டு தான். கல்யாணி காட்டன் சாரீ. வாய்ஸ் கொடுத்துருக்க மாட்டேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. கலர்ஸ் நிறையா இருக்குது.